Welcome back to Ripus Lifestyle. தோட்டம் அமைத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆண் பெண் அப்படிங்கிற எந்த வேறுபாடும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஒரு அருமையான பொழுதுபோக்காகவும் ரொம்பவே பிடிச்ச விஷயமாகவும் இருந்துகிட்ருக்கு. இன்னைக்கு இந்த பதிவில் ஒரு அழகான மாடி தோட்டம் தான் பார்க்க போகிறீங்க. இது என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் ராணி அம்மா அவங்க வீட்டில் இருக்க அழகான மாடி தோட்டம். அவங்க ஒரு ஆளாக இருந்து இதை எல்லாத்தையுமே பராமரிச்சுட்ருக்காங்க. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்ததுக்கு. தோட்டம் அமைத்தலில் நிறைய பேருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். பட் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், அதெல்லாம் ஒத்து வருமா அப்படின்னு நினைக்கிற பலருக்கும் இந்த பதிவு ஒரு பெரிய ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்க போகுது. வீட்டை சுற்றி இடம் இருந்தால் தான் தோட்டம் அமைக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் போய் இப்போலாம் மாடி தோட்டத்தில் ஆர்வம் அதிகமாகவும் அதுக்கான அவசியமும் அதிகரிச்சுட்டு தான் வருது. டவுனில் உள்ளவங்க தான் மாடி தோட்டம் வைக்கணும்னு இல்லாமல் சின்னதாக மாடி இருந்தால் கூட ரொம்ப சூப்பராக இனோவேட்டிவாக எல்லோருமே மாடி தோட்டம் அமைக்கலாம். இந்த தோட்டத்தில் நீங்கள் நிறைய இனோவேட்டிவான விஷயங்களை கவனிக்கலாம். பழைய வாஷிங் மிஷின், வீணாக போன ஃப்ரிட்ஜு, நிறைய பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ், இது எல்லாத்தையும் வச்சு அழகாகவே தோட்டம் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் காய்கறிகள், பூச்செடிகள், மருத்துவ செடிகள், இப்படி எல்லா வகையான வெரைட்டிஸான செடிகளையும் அழகாக வளர்த்துட்டு வராங்க. பொழுதுபோக்குக்காக மாடி தோட்டம் அமைச்ச காலம் போய் இப்போ கட்டாயம் நம்ம மாடி தோட்டம் வைக்க வேண்டிய அவசியத்தில் எல்லாரும் இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாடம் சாப்பிட்ற உணவுகள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் கலப்படம், மருந்துகள் அடிக்கப்பட்ட கெமிக்கல் உணவுகளாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம கண்பட நம்ம கையால் செடிகளை விதைச்சு அதை நம்மளே அறுவடை செய்து உணவாக எடுத்துக்கும் பொழுது அதிலிருந்து கிடைக்கிற ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் மன திருப்தியும் நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோருமே உங்கள் வீட்லேயும் மாடி தோட்டம் போடுங்க. ரொம்பவும் எளிதில் விளையக்கூடிய நம்ம நாட்டு காய்கறிகள், மருத்துவ செடிகள், பூச்செடிகள், இது எல்லாமே நம்ம வீட்டில் நம்ம வளர்க்கும் பொழுது நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் மன திருப்தியும் மைண்டுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டும் கிடைக்கும். தோட்டம் அமைத்தல் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த மாடி தோட்டம் உங்கள் எல்லார் மனசுக்குள்ளேயும் ஒரு பெரிய உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்களும் இதே போல் அருமையான இனோவேட்டிவான ஒரு தோட்டத்தை உங்கள் வீட்டில் அமைச்சு ஆரோக்கியமாக வாழுங்க. என்னுடைய அடுத்த பதிவில் வீட்டை சுற்றி கொஞ்சம் இடம் இருந்தால் எந்தெந்த மாதிரியான தோட்டம் அமைக்கலாம், ப்ளஸ் எங்கள் வீட்டில் நாங்கள் எந்தெந்த மாதிரியான செடிகளை வீட்டை சுற்றி நட்டு வளர்த்துட்டு வரோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பதிவேற்றம் செய்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ரிப்பூஸ் லைஃப் ஸ்டைலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கவிதை பிரியர்களாக இருந்தால் என்னுடைய கவி பேசலாம் வாங்க அப்படிங்கிற சேனலையும் போய் பாருங்கள். என்னோட கவிதை படைப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சீக்கிரமே ஒரு பயனுள்ள பதிவில் பார்க்கலாம். Till then, stay tuned with Ripus Lifestyle. Take care and be positive always.